Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் க்ரீம் வாங்குறாங்க, இன்னமும் ஆர்டர் போட்டுகிட்டே இருக்காங்க நம்மளை நம்பி. அதில் வந்து ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை என்னென்னா, நிறைய பேர் வந்து இது வந்து யாரும் ரிசல்ட் இல்லைங்கிறது என்கிட்ட சொல்லலை, நம்மக்கிட்ட வாங்கினவங்க சொல்லலை. எப்படி யூஸ் பண்ணணும் ப்ராப்பராக அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணீங்க, ப்ராப்பராக யூஸ் பண்ணலை கரெக்டாக அப்படின்னா ரிசல்ட்டு தெரியாது. அதனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம க்ரீமு சரியில்லைன்னு நினப்போம், க்ரீம் ரிசல்ட்டு கொடுக்கலன்னு சொல்லுவோம். அதனால தான் எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்னு அன்றைக்கி ஃபுல்லாக தெளிவாக சொல்லிடுறேன். ஏசி ஆஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னமும் இறைச்சல் கேட்குது. இது வந்து கிளென்சிங் மில்க்கு. ஆல்ரெடி வீடியோவில் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். இருந்தாலும் இந்த வீடியோ முக்கியமாக என்னோடய கஸ்டமர்ஸ்லாம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இது ஓப்பல் கிளென்சிங் மில்க்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஆயிட்டு. இப்போது முன்னாடி இரநூத்தி அறுபது ரூபாயா இருந்துச்சு, இப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயா ஆகிட்டு பதினஞ்சு ரூபா கூட்டிட்டாங்க. என்னால் தான் கூட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்கேன். இது வந்து நைட் க்ரீமு, ஸ்வர்ணசுதாவோட நைட் க்ரீமு. எல்லாருக்கும் செவன் டேஸ் சேலஞ்சு க்ரீமு எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இதோட ரேட் வந்து முந்நூற்றம்பது ரூபா. மீஷோவில் இது ஒரே க்ரீமு எல்லா ரேட்லேயுமே இருக்குது. இரநூறு, முந்நூறு, ஐநூறு, எழுநூறு எல்லா ரேஞ்ச்லேயுமே இருக்குது. அது எப்படின்னு எனக்கு தெரியலை, நான் ஆன்லைனில் வாங்க மாட்டேன், நம்ம ஷாப்பில் தான். அப்புறம் வந்து இது ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்பில் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் வாங்கிட்டு ரிசல்ட் இருக்குது. அப்புறம் நானே யூஸ் பண்ணேன். நான் யூஸ் பண்ணி ரிசல்ட் இருக்குன்னு தான் கஸ்டமருக்கு கொடுத்தேன். எல்லாருமே ரிசல்ட் இருக்குது இருக்குன்னு அவங்களும் இடையில வந்து ஃபோன் வந்துட்டு அதனால் ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், கிளென்சிங் மில்க்கு வந்து ரொம்ப முக்கியம். என்னென்னா நான் சொல்லிடுறேன், இப்போ வந்து ஒரு க்ரீம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதால் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்கின் அண்ட் ஹேர் பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும், நான் படிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன். அது டீட்டெயிலாக எனக்கு கொஞ்சம் தெரியும், எல்லாம் தெரியும்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் தெரியும். எப்படி மெயின்டைன் பண்ணுறது அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் தெரியும். நம்ம வந்து ஒரு க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து உடனே பிம்பிள்ஸ் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த க்ரீம்னால தான் பிம்பிள்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க. உடனே அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அது ரீசன் கிடையாது. அது என்னென்னா நம்ம உடம்புல ஹீட் இருக்கும், ஹெவியாக ஹீட் இருக்குன்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு முக்கியம் வந்து நம்ம ஹீட் இல்லாமல் ஹீட் இல்லாமல் நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணணும். ஹீட் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது நீங்கள் புதுசாக ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது அந்த ஹீட்டை வந்து வெளிக்கொண்டு வரும் அந்த ப்ராடக்ட்டு. அது சூட்டை கிளப்பிட்டு அப்படி சொல்லுவாங்க தெரியுமா, அதை மாதிரி வச்சுக்கோங்க. ஹீட் இருக்கிறனால தான் பிம்பிள்ஸ் வருது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஹீட்டை வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நைட் நைட்டு தொப்புளில் விளக்கெண்ணெய் வைக்கணும். அப்படி இருந்தால் ஹீட் இல்லாமல் நம்ம பாடி ஈவனாக மெயின்டைன் ஆகும். உடனே அந்த ப்ராடக்ட்னால தான் பிம்பிள்ஸ் வந்துச்சு அப்படின்னு அந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம குறை சொல்லிடுவோம், ஸ்டாப் பண்ணிடுவோம் யூஸ் பண்ணுறத. நாலு பேர்த்துக்கு சொல்லுவோம், நான் அந்த க்ரீம் வாங்கி யூஸ் பண்ண எனக்கு பரு வந்துட்டு அப்படின்னு. தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. நம்ம பாடியில் ஹீட் இருக்கும், அது வந்து அது இல்லாமல் ஹீட் இல்லாமல் உடனே எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, டெய்லி கண்டினியூவாக தொப்புளில் விளக்க அந்த க்ரீம் வாங்கி தான் நான் வந்து யூஸ் பண்ணி தான் எனக்கு பரு வந்துச்சு, க்ரீம் சரியில்லை அப்படின்னு. பரு வந்துட்டு அப்படின்னாலே நீங்கள் விலை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நிறைய தண்ணி குடிங்க. கம்பல்சரி ஸ்கின் கேர் ரொட்டீனில் டெய்லியுமே தண்ணி குடிக்கணும். அஞ்சு லிட்டர் தண்ணி குடிங்க. நான் நிறைய தண்ணி குடிப்பேன். மெயினாக நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறதே தண்ணி குடிக்கிறது தான். ஸ்கின் கேரில் நிறைய தண்ணி குடிப்பேன். கட்டாயப்படுத்தலாம் குடிக்க மாட்டேன். எனக்கு நிறைய தண்ணி குடிச்சிட்டே தான் இருப்பேன். பழகிட்டு தாகம் எடுத்துகிட்டே இருக்கும், பக்கத்துலேயே வச்சுட்டு குடிச்சிட்டே தான் இருப்பேன் எங்கே போனாலும் சரி. என்ன ஆமாம், உடனே வந்து டெய்லி தொப்புளில் விளக்கெண்ணெய் வைங்க, வச்சு தூங்குற முன்னாடி வச்சு மசாஜ் பண்ணுங்கள். ஸ்கின் அப்சர்வ் பண்ணிடும், ஹீட் இல்லாமல் ஈவனாக மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டை ஸ்டாப் பண்ணாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை தான் கொடுக்கும். ஹீட்டை நீங்கள் சரி பண்ணிட்டாலே பருவெல்லாம் இதாகிட்டு அந்த ப்ராடக்ட்டை இது இப்போ யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட்டு கொடுக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, இப்போ ஃபேர்னஸ் க்ரீம் வாங்குறேன்னு வைங்களேன், அது எனக்கு கலர் கொடுக்கல. நான் எனக்கு என்கிட்டயே நிறைய பேர் சொல்கிறாங்க கஸ்டமர், நான் வந்து ஓலிஃபேர் யூஸ் பண்ணேன், கோரே யூஸ் பண்ணேன், எனக்கு கலர் கொடுக்கல அப்படின்னு. எனக்கு நானும் சொல்கிறேன், வீட்டில் நான் ஓலிஃபேர் வச்சுருக்கேன், வாங்கி ரெண்டு வருஷம் முன்னாடி வாங்கினது, இப்போ வரைக்கும் அந்த க்ரீம் இருக்குது. நான் உங்களுக்கு நைட்டு நான் வீட்டுக்கு போய்ட்டு அதை ஒரு ஷார்ட் வீடியோவில் காமிக்கிறேன். எனக்கு அது பிடிக்கல, எனக்கு ரிசல்ட்டு தெரியல. எனக்கு நான் அந்த க்ரீமை குறை சொல்ல மாட்டேன், எனக்கு பர்சனலாக ரிசல்ட்டு தரல, அந்த க்ரீமே வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அந்த க்ரீம் நிறைய பேருக்கு ரிசல்ட்டு கொடுக்குது, என்கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு செட் ஆகலை. அப்புறம் வந்து நான் அதை அப்படியே வச்சுருக்கேன், இன்னமும் இருக்குது. நான் நைட்டு ஷார்ட்டில் காமிக்கிறேன். கோரை வந்து நல்லாயிருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ணலை. அது கொஞ்சம் ரெண்டுமே கொஞ்சம் கெமிக்கல் ஜாஸ்தி. கெமிக்கல் இல்லாமல் எந்த ப்ராடக்ட்டுமே இப்போ பார்க்க முடியாது. சும்மா சொல்லிக்கலாம் அது கெமிக்கல் இல்லை அப்படின்னு. ஆனால் ஓவர் கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மீடியமாக ஓகே இது யூஸ் பண்ணலாம், எந்த சைட் எஃபெக்ட்டும் வராதுங்கிற பட்சத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி பார்த்தது தான் நான் இது. அப்புறம் வந்து இது பெட்னா ஒயிட்டு, ஸ்கின் லைட்டு அதெல்லாம் வந்து ஃபுல் ஆஃப் கெமிக்கல் தான், கண்டிப்பாக கேன்சர் வரும். அது வந்து நான் நான் சொல்லிடுவேன். ஏசி கொஞ்சம் ஆன் பண்ண போனாங்க. என்கிட்ட நேற்று ஒரு கஸ்டமர் சொல்கிறாங்க, நான் ஸ்கின் லைட் யூஸ் பண்ணேங்க்கா அப்படின்னு சொல்லி, அதை யூஸ் ஸ்டா ஃபஸ்ட்டு நல்லா கலர் கிடச்சிது, கொஞ்சம் நல்லா பழைய கலர் வந்துட்டேன் அப்படின்னு. அதுதான் உண்மை. யூஸ் பண்ணும்போது நல்லா உரிச்ச கோழி மாதிரி ரெட் கலரில் அந்த செவந்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பழைய கலருக்கு வந்துடுவாங்க. எங்கள் ஊரில் யூஸ் பண்ணவங்களே நான் கண்ணால் இப்போ வரைக்கும் நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் வந்து ப இந்த தீப்பிழம்புன்னு சொல்லுவாங்களே, தீப்பெட்டு காயம் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு. அது யூஸ் பண்ணி பெட்னா ஒயிட் அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஸ்கின் லைட்டு, அதுக்கப்புறம் அது வந்து நல்லது கிடையாது, ஃபுல் ஆஃப் கெமிக்கல், கேன்சர் வந்துடும். அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நான் பொதுவாக அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நான் சொல்ல மாட்டேன், ஒரு ப்ராடக்டை பற்றி தப்பாக சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இப்போ என்னோடய கஸ்டமராக இருக்கும்போது அது அந்த பட்சத்தில் நான் அதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற அப்படிங்கிற பற்றி தப்பு இல்லை. என்கிட்ட பேசுகிறவங்க என்னோடய கஸ்டமரே அதை யூஸ் பண்ணுன்னு சொல்லும்போது எனக்கு இப்போ அதை சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். இந்த இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது யூஸ் பண்ணி கலர் கிடைக்கல அப்படின்னா அது க்ரீமோட மிஸ்டேக் கிடையாது. என்னென்னா உங்கள் ஃபேஸில் அழுக்கு டெட் செல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, டெய்லி நம்ம வெளியே போகிறோம், டஸ்ட்டு பொல்யூஷன் டர்ட்ஸ் எல்லாமே வந்து போயிட்டு நம்ம ஸ்கின்ல ஃபார்ம் ஆகி டெட் செல்ஸாக இதாகும். அப்போ வந்து அந்த டெட் செல்ஸ் நம்ம ஃபேஸில் ஹெவியாக இருக்கும்போது அதுக்கு மேலே நீங்கள் இந்த க்ரீம் கிடையாது, ஒரு லட்ச ரூபா கொடுத்து க்ரீம் வாங்கி போட்டாலுமே அந்த க்ரீமோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியாது.
ஏன்னா டெட் செல்ஸ் எல்லாமே நம்ம ஃபேஸில் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஃபேஸை க்ளீனாக வச்சுக்கோங்க. நல்ல டெட் செல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த க்ரீமோ இல்லை ஒரு லட்சம் ரூபா கொடுத்து வாங்கின க்ரீமாக இருந்தாலும் சரி நீங்கள் போடுங்க, ரிசல்ட் இருக்கும். அதை அப்படி பண்ணால் கரெக்டாக ரிசல்ட் கிடைக்கும் எந்த க்ரீமாக இருந்தாலுமே. நம்ம ஃபேஸில் டெட் செல்ஸ் வச்சுட்டு நீங்கள் எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் ரிசல்ட் இருக்காது. நீங்கள் ப்ராப்பராக ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி தண்ணி நிறையா குடிங்க. வெயிலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சளவு வெயிலில் போகிறீங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. நான்லாம் வெளியில் போனாலே தலையில் ஷால் போட்டு கவர் பண்ணிப்பேன். எத்தனை பேர் சொன்னாலும் ஷால் போட்டு கவர் பண்ணிப்பேன். சன்ஸ்க்ரீன் போடுவேன், ஷால் போட்டு கவர் பண்ணிப்பேன். சன்ஸ்க்ரீனே போட்டாலுமே அதோட பவர் வந்து ஒன் ஹவர் தான். எந்த சன்ஸ்க்ரீமாக இருந்தாலுமே அதோட பவர் வந்து ஒன் ஹவருக்கு தான் இருக்கும். அதுக்கு மேலே வெயில் நம்மளை அஃபெக்ட் பண்ண தான் செய்யும். இந்த கிளென்சிங் மில்க் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு டைமோ நாலு டைமோ அஞ்சு டைமோ எத்தனை டைம் உங்களால் முடியுமோ போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நான் சும்மாலாம் சொல்லலை, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஆஃபீஸ் போகிறேன், காலேஜ் போகிறேன், என்னால் நாலஞ்சு டைம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா காலையில் ஈவினிங் வந்தோடனே அப்புறம் நைட்டு தூங்குற முன்னாடி மூணு டைம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்படி ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இந்த கிளென்சிங் மில்க்னால என்ன பெனிஃபிட்னா, நம்ம இப்போ வெளியில் போயிட்டு வரோம், டேனு டஸ்ட்டு அந்த எல்லாமே இருக்கும் தானே, டக்குன்னு உடனே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே அதில் வச்சுருந்தா அதுக்கப்புறம் டெட் செல்ஸாக ஃபார்ம் ஆகும். இதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண யூஸ் பண்ண அன்னன்னைக்கு வர்ற டர்ட்ஸு அந்த டேர்ன் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த க்ரீம் வந்து நீங்கள் நைட்டு இந்த க்ரீம் இல்லை எந்த க்ரீமாக இருந்தாலும் போட்டிங்க அப்படின்னா அதோட பலன் வந்து முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் இது வெறும் க்ரீமை மட்டும் ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணாமல் க்ரீமை மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரிசல்ட் இருக்காது. நானே சொல்கிறேன், இந்த க்ரீமுக்கும் தான் சொல்கிறேன். நீங்கள் ஃபேஸில் டெட் செல்ஸ் வச்சுட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த க்ரீமும் உங்களுக்கு ரிசல்ட்டு தராது. அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்கிட்டு நான் அந்த அக்கா கிட்ட வாங்கினேன், ராஜி கிட்ட வாங்கினேன், செவன் டேஸ் சேலஞ்சு க்ரீம் வாங்கினேன், ரிசல்ட் இல்லைன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிடுங்க, அப்போ தான் ரிசல்ட்டு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். தண்ணி நிறையா குடிங்க சொல்லிட்டேன். ஹீட் இல்லாமல் உடம்ப வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கிளென்சிங் மில்க்கு கரெக்டாக, இது வந்து ஸ்கின் கேரில் ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கிறது, ரெண்டாவது ஹீட் இல்லாமல் பார்த்துக்கிறது, மூணாவது கிளென்சிங் மில்க் வச்சுக்கோங்க. இது வந்து ஃபுல் பாடிக்கு கூட யூஸ் பண்ணுங்கள். குளிக்கும் போது ஃபஸ்ட்டு சோப் போட்டு தண்ணி ஊற்றிட்டு திரும்ப இந்த கிளென்சிங் மில்க்கு கை காலுக்கு ஃபேஸ்க்கு பாடிக்கு எல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அது வந்து அன்னன்னைக்கு நம்ம மேலே உள்ள எல்லாத்தையும் இந்த டஸ்ட்டு எல்லா டஸ்ட்டஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். அப்புறம் நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் கொடுக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க நமக்கு, ரெகுலர் கஸ்டமர். இன்னொன்று என்னென்னா எல்லா பார்லர்லேயுமே இது வந்து ஃபஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. அப்புறம் வந்து நல்ல ரிசல்ட் ஹெவியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு யாரும் வெளியே இவ்வளோ இதாக இந்த ப்ராடக்டை வெளியே சொன்னதில்லைன்னு நான் நினைக்கிறேன், நான் பார்க்கல.
சொல்ல மாட்டாங்க. நான் அதை நான் தான் ஃபஸ்ட்டு ஓப்பனாக இப்படி கொண்டு வந்து யூடியூப்பில் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வேறு யாரும் போட்டிருக்காங்களா என்னென்னு எனக்கு சத்தியமாக நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. நான் வந்து சொல்லியிருக்கேன் ரிசல்ட்டு நல்லா இருக்குது. ரேட்டு வந்து நான் இதை வந்து ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணும்போது நான் என்ன நினச்சேன் தெரியுமா, எப்படி கா காசும் கம்மியாக இருக்குது, ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது, குவான்டிட்டி நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, ரிசல்ட்டும் சூப்பராக இருக்குது, ஹெர்பலோடது குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எப்படி எல்லாமே நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி வருது பார்த்தீங்களா? இதை விட வேறு என்ன வேணும்? ஹெர்பல், நோ சைட் எஃபெக்ட்டு, ரேட்டும் நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. ஆஃப் லிட்டர் நூற்றி எழுபது ரூபா. அப்போ வந்து ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. அப்போ தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் எல்லாருக்குமே ஜட்ஜஸ் பண்ணுவேன். ஃபேஷியலில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே கிளென் கிளென்சர் தான், தெரியும் எல்லாருக்கும் நினைக்கிறேன். கிளென்சிங் வந்து ரொம்ப முக்கியம். வேறு என்ன, அவ்வளோதான். இதை நான் வந்து சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து கிளென்சிங் மில்க்கும் இதுவும் சேர்த்து வாங்குறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இது மட்டும்தான் வாங்குறீங்க. நீங்கள் என்கிட்ட சரி இப்போ கிளென்சிங் மில்க் என்கிட்ட வாங்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு எப்படியாவது என்ன கிளென்சிங் மில்காவது போட்டு ஃபேஸை க்ளீனாக வச்சுக்கிட்டு டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் ஏதாவது கடைகள்லையோ குட்டி கிளென்சரோ கிளென்சர் அப்புறம் ஸ்க்ரப்பு ரெண்டு சேர்த்து கிடச்சாலும் சரி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரம் மறுநாள் தெரியும், அதுக்கு மறுநாளும் தெரியும். அப்படி எதுவுமே பண்ணாமல் நீங்கள் இதை கண்டினியூவாக பத்து டப்பா போட்டாலும் ரிசல்ட்டு தெரியாது. இது சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வாங்குறாங்களா, எனக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை இவங்க கரெக்டாக யூஸ் பண்ணாமல் ரிசல்ட்டு தரலன்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. என்னோட க்ரீ என்கிட்ட க்ரீம் வாங்கின எல்லாருமே கண்டிப்பாக இந்த ரிசல்ட் இந்த வீடியோ பார்த்துருங்க, இதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக என்கிட்ட கேளுங்க. ஸ்கின் கேர், ஹேர் கேர், அப்புறம் க்ரீமு, இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.